நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்ததான தீர்க்க தரிசனம் இது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஏறத்தாழ எழுநூறு வருடங்களுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இவ்வாறு கூறுகிறார். அதில் விசேஷமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்று கூறுகிறார். இவ்வுலகில் யாரை குறித்தும் இவ்வாறு முழுமையாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதை பார்க்க முடியாது. அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்றும் அவர் தம் ஆத்மாவை மரணத்திலே ஊற்றினார் என்றும் யாரை குறித்தும் சொல்லப்பட்டதில்லை. அவர்களுக்காக எப்பொழுதும் வேண்டிக் கொள்வார், அக்கிரமக்காரர்களுக்காக எப்பொழுதும் வேண்டிக் கொள்வார் என்றும் கூறப்பட்டதில்லை. எபிரேயருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் இவ்வாறு எழுதுகிறார்: இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமுமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார் என்று எபிரேய எழுத்தாளர் கூறுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் தேவனுடைய மகிமையின் பிரகாசத்தையும் தன்மையின் பிரதி ரூபத்தையும் அவர் காண்கிறதாக எழுதுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பலிமரணத்தால் உயிர்த்தெழுதலால் மனுக்குலத்தின் மீது தேவன் வைத்துள்ள அன்பை காண முடிகிறது. சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிற இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்மாலே தாமே நமக்கு பாவங்களை நிவர்த்தி செய்யும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். இன்று நாம் பாவங்களால் சிக்கி தண்டனையை எதிர்நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம். நம் பாவங்களை கழுவி சுத்தமாக்கி நம் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்காகவே தான் தேவன் தமது குமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். நமது பாவ விடுதலைக்காகவே அவர் கல்வாரி சிலுவையில் தம் இரத்தத்தை சிந்தி நம்மை தேவ பிள்ளைகளாக்கினார். விசுவாசிக்கிற யாவரும் இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் அவ்வாறே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொண்டு இந்த சந்தோஷமும் சமாதானமும் பெற்று வாழ தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதே நாங்கள் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன்.